அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம குட்டீஸ்லாம் பார்த்தீங்கன்னா சம்மர் ஹாலிடேஸில் இருக்காங்க. எல்லார் வீட்டையும் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஸ்நாக்ஸ் கண்டிப்பாக தேவைப்படும். நம்ம வீட்டை பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் கண்டிப்பாக இருக்காது. அந்த கவலையை விடுங்க. நம்ம அல்அக்ஸால ஒரு ஸ்நாக்ஸ் இன்ட்ரொடக்ஷன் பண்ணியிருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா பத்து பொருள் வந்து அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஒர்த்து உள்ளதை வந்து நாங்கள் ஆஃபர் ப்ரைஸில் ஃபோர் நைன்ட்டி நைனுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுக்குறோம். இது என்னென்ன ப்ராடக்ட்னு பார்த்துருவோமா? வாங்க. நம்ம அல்அக்ஸால இன்ட்ரொடக்ஷன் பண்ண பேக்கிங்கு நம்ம ஓன் பேக்கிங்னா இது பார்த்தீங்கன்னா நம்ம பிராண்ட்லேயே வந்துடும் அல்அக்ஸால. இது வந்து பார்த்தீங்கன்னா நெய் முறுக்கு. இது போக உங்களுக்கு வந்து தேங்காய் பால்ல பண்ண முறுக்கு. இது போக காரம் சில்லியில் பண்ண முறுக்கு. இந்த மூணுமே முறுக்கு ஐட்டத்தில் வந்துடும். இது போக பனானா சிப்ஸு, குலோப்ஜாம், குச்சி சிப்ஸு பிள்ளைகளுக்கு ரொம்ப விருப்பமானது. இது வந்து ஸ்வீட் பக்கோடா. இது பீனட் லட்டு, ஹெல்தி லட்டு. இது போக சோன் பப்படி. இது வந்து மில்லட்ஸ் லட்டு. இது எல்லாமே பத்து வகையுமே வெறும் நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கொடுக்குறோம். கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கணுங்க வேணுங்கிறவங்க. இது போக நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணாங்க, ஃபாலோ பண்ணிக்கணும்.